காலை தியானம் ஏப்ரல் இருபத்தி ஒன்று. தலைப்பானது செவி கொடுக்கும் ஆடுகள். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன். யோவான் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். விவசாயி ஒரு ஆட்டை அன்புடன் வளர்த்து வந்தான். அது அவன் சொல்லுமிடமெல்லாம் செல்லும், அவன் மடியில் உரிமையோடு படுத்துக்கொள்ளும். ஒரு நாள் அந்த ஆடு காணாமற் போனது. ஒரு கு குயவனுடைய வீட்டில் கட்டப்பட்டிருப்பதை கண்டான். குயவனும் பொல்லாதவன், உடனே அடித்தடியில் இறங்கிவிடக் கூடியவன். எனவோ விவசாயி நீதிபதியிடம் சென்று தன் வழக்கை கூறினான். நீதிபதியின் கட்டளையின் பேரில் அது நீதிமன்றத்திற்கு கொண்டு வரப்பட்டது. குயவனை நீதிபதி விசாரித்த போது அந்த ஆட்டை பற்றி எல்லா விவரங்களையும் சொன்னான். அந்த எடை, தோற்றம், நிறம் எல்லாம் வர்ணித்தான். பல ஆண்டுகளுக்கு முன் சந்தையில் வாங்கியதாகவும் அதன் விலை இத்தனை ரூபாய் பைசா என்றும் துல்லியமாக கூறினான். பின்பு அந்த விவசாயி அங்கு வந்தான். அதுவரை அமைதியாயிருந்த ஆடு விவசாயியை பார்த்ததும் குரல் கொடுத்தது மட்டுமல்ல, நேராக விவசாயியிடம் ஓடி வந்து விட்டது. குயவன் கூப்பிட்டு பார்த்தான். இலை தலைகளை நீட்டி பார்த்தான். ஆடோ அவனை சட்டை செய்யவில்லை. நீதிபதி குயவனுக்கு தண்டனை வழங்கி ஆட்டை விவசாயியிடம் ஒப்படைத்தார். இயேசு சொன்ன வார்த்தைகளை நினைவு கூறுங்கள். என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்கு பின் செல்கிறது. நாம் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறோமா? தேவ சத்தத்தை கேட்டால் செவி கொடுப்போம், கீழ்ப்படிவோம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்திரத்தில் கோபம் மூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீயுங்கள். வேதத்தில் தேவ சத்தம் கேட்டவர்கள் பலர் உண்டு. ஆதாம், காயின், ஆபிரகாம், யாக்கோபு, லாபேன், மோசே, இஸ்ரவேல், சாமுவேல், தாவீது, எலியா, எசையா, எரேமியா, எசேக்கியேல், தானியேல், யோனா, பேதுரு, பவுல், யோவான் இவர்கள் எல்லோரும் தேவ சத்தத்தை கேட்டார்கள். தேவன் மெல்லிய சத்தத்தால் பேசுகிறார். வெளிப்படுத்தின விஷயத்தில் யோவான் தன்னுடைய தரிசனத்தில் கண்ட இயேசுவை குறித்து சொல்கிறார். அவருடைய சத்தம் பெரு வெள்ளத்தை இரைச்சல் போல் இருக்கிறது என்று எழுதியிருக்கிறார். சகோதர சகோதரிகளே, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போம், கீழ்ப்படிவோம். நம் தேவனுடைய மந்தையில் உள்ள ஆடுகள் மேய்ப்பனாகிய கிறிஸ்து ஆடுகளாகிய நம்மை அறிந்திருக்கிறார். நம்மை பெயர் சொல்லி அழைக்கும் மேய்ப்பன். நல்ல மேய்ப்பரே, எங்கள் புல்லுள்ள இடங்கள் மேய்த்து எங்கள் ஆத்மாவை தேற்றி நீதியின் பாதையில் நடத்தும் என்று தேவனத்தில் மன்றாடி ஜெபிப்போமாக. என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே, நல்ல மேய்ப்பரே ராஜா, எங்களை புல்லுள்ள இடங்கள் மேய்த்து அமர்ந்த தண்ணீரிலே கொண்டு போய் சேரும் அப்பா. அப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை அப்ப எங்களுக்கு தாரும் அப்பா. ராஜா, இந்த நாள் முழுவதும் எங்களை கர்த்தாவே, கர்த்தர் நல்ல மேய்ப்பராய் இருந்த எங்களை வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.